குக்கர் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம அதில் வந்து ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு கொஞ்சமாக பட்டை, ஒரு அன்னாச்சி, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, அப்புறம் கொஞ்சமாக பிரியாணி இலை. இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கசகசா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்பைசஸ் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து ஓடுறது, நீந்துறது எல்லாமே இருக்குது வீட்டில். ஒரு சூப்பரான சண்டே வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ண போகிறோம். இப்போ ஆனியனை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அந்த ஸ்பைசஸ் போட்ட உடனே நமக்கு வந்து அந்த பிரியாணி வாசம் வர ஆரம்பிச்சிருது. இன்னும் நம்ம எந்த ஒரு இதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. அதுக்குள்ளேயுமே நல்லா ஒரு சூப்பரான ஸ்மெல் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. எனக்கு வந்து பிரியாணி வந்து ரொம்பவே பிடிக்கும். எனக்கு வந்து மட்டன் அதெல்லாம் விட எனக்கு வந்து சிக்கன் தான் மோஸ்ட் வந்து ஃபேவரேட்டு. அது நம்மளோட ஃபேவரேட் வந்து ஃபிஷ் வேறு இருக்குது. இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவு கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் நம்மளோட பிரியாணிக்கு வாசனை கொடுக்குற பொருள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிடணும். இந்த கேப்பில் நம்ம வந்து கொஞ்சம் முட்டை வேக வைக்க வேண்டியது இருக்குது. நான் வந்து முட்டையை வேக வச்சுட்டு வரேன். இப்போ அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம்.
நான் வந்து ஒரு 4 சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன் ஒரு அரை கிலோ அரிசிக்கு. இப்போ தக்காளிலாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து புதினா மல்லி இலை அதையும் போட்டு நல்லா வந்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புதினா மல்லி இலையை வந்து இந்த டைம்லேயே போட்டால் மட்டும்தான் அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும். என்னம்மா? இப்போ நமக்கு இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து கழுவி வாஷ் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். Half KG chicken. இப்போ சிக்கனை வந்து ஒரு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ரொம்பவும் கிண்டக்கூடாது. ரொம்ப கிண்டோம் அப்படின்னா கறி வந்து உடைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் நமக்கு வந்து சாப்பிடும்போது பீஸ் கிடைக்காது. அதனால் ரொம்ப கறி வந்து கிண்டக்கூடாது. லைட்டாக அந்த ஆயில் அப்ளை ஆகிற மாதிரி ஒருக்க கிண்டி விட்டுட்டு இப்போ நம்மளோட மசாலா ஆட். இப்போ நம்மளோட மசாலா வந்து சக்தி பிரியாணி மசாலா எப்பயும் போடுறது தான். இப்போ மசால் வந்து நல்லா அப்ளை ஆகிற மாதிரி ஒருக்க வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் போட்டது கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஸ்பூன் கிட்டே இருக்கும். ஏன்னா நான் வந்து பாப்பாக்கும் கொடுக்கணும் அப்படின்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அடுத்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், அப்புறம் இதையும் ஒருக்க வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கறிக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஹாஃப் டம்ளர் கிட்ட ஊற்றினா போதும். ஏன்னா ஆல்ரெடி சிக்கன்லேயும் தண்ணி விடும். அதனால நான் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம கறிக்கு மட்டும் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கறிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம்.
கறி வந்து ஒரு 2 விசில் வந்தால் போதும். ஒரு விசிலே போதும், ஒரு 2 விசில் வந்தால் கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து கறி வெந்திருக்கான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கறி பாருங்கள், நல்லாவே குக் ஆகிடுச்சு. நான் வந்து தண்ணி கம்மியாக தான் ஊற்றினேன், அதுவே வந்து இப்போ இவ்வளோ தண்ணி வந்துருச்சு. இனிமேல் நம்ம வந்து அடுத்து ரைஸ் போட வேண்டியதான். இப்போ நம்ம வந்து நான் காலையிலே அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன், அதை வந்து போட்டுக்கலாம். நான் வந்து நார்மலான சாப்பாடு ரைஸில் தான் போடுறேன். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் அப்படி எதுவும் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 15 to 20 minutes வந்து அரிசி ஊற வச்சா போதும். இப்போ நம்ம அரிசி வந்து ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ இதை இருக்க லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் அப்படின்னா கிண்டவே வேணாம், ஏன்னா அரிசி வந்து ரொம்ப குழஞ்சிரும். இப்போ அது வந்து ஓரளவுக்கு கிண்டியாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணலாம். நான் வந்து இந்த டம்ளரில் தான் ரைஸ் வந்து எடுத்திருந்தேன் அரிசி. இதில் வந்து ரெண்டும் ஒரு பாதியும் எடுத்திருந்தேன். இப்போ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து லைட்டாக அப்போ ஃபுல்லாக குடிச்சிட்டியாம்மா? சரி. இப்போ நம்ம வந்து அப்போ கறிக்கு மட்டும் தான் சால்ட்டு போட்டிருந்தோம். ரைஸுக்கு வந்து இப்போ தனியாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்து கலர் பொடி. நம்ம வந்து கலருக்கு வந்து கேசரி பவுடர் ஆரஞ்சு கலர் வந்து ஆட் பண்ணுறேன். கலர் பொடி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. கலர் பொடி போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கடையில் வாங்குற பிரியாணி கலர் வந்து வரும். அதுக்காக தான் கலர் பொடி லைட்டாக போட்டால் போதும். லைட்டாக ஒரு பிஞ்ச் போட்டால் போதும். இப்போ அதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றினா நமக்கு வந்து சோறு வந்து நல்லா உதிரியாக கிடைக்கும். தயிர் இல்லை அப்படின்னா லெமன் இருந்துச்சு அப்படின்னா சீடு இல்லாமல் லெமன் ஊற்றிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். லைட்டாக ஒரு கொதி வரட்டும். நமக்கு வந்து பிரியாணி அப்படின்றதுனால நம்ம வந்து உப்பு உரப்பு வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கணும். லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து டேஸ்ட்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு 4 விசில் வச்சு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபிஷ் பொரிச்சிக்கலாம். நான் ஆல்ரெடி கொஞ்சம் பொரிச்சிட்டேன். இன்னும் ஃபைனலாக 4 ஃபிஷ் தான் இருக்குது. இதோ ஓகே, இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணியாச்சு. குக்கரில் ப்ரெஷர் ஓரளவுக்கு ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குழையாம ஒன்று போல் வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். வாசனை வந்து செம்மையாக இருக்குது. ரொம்ப கிண்ட வேண்டாம், அப்புறம் கறிலாம் வந்து இதாயிரும். பாருங்கள், சூப்பரான பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு.
பீஸை காணோம்.
பீஸ்லாம் ரொம்ப உடஞ்சிருச்சு. அடியில் இருக்கானு.
ரைட்.